எப்பவுமே வாழ்க்கையில சிவபெருமானை பத்தின நம்பிக்கை எப்ப வரும் பாத்தீங்களா? நீங்க எந்த உறவெல்லாம் உண்மைன்னு நினைச்சீங்களோ, எந்த உறவெல்லாம் மாறாம நிலைச்சிருக்கும் அப்படின்னு நினைச்சோமோ, எந்த நட்பு நம்மளுக்கு கடைசி காலத்துல கூட கை கொடுத்து தூக்கி விடும்னு நினைச்சோமோ, எல்லாமே ஒரு காலத்துல நம்ம பக்கத்துல இருக்கும்னு நினைக்கிறப்ப கூட ஒவ்வொன்னா நம்மளை விட்டு விலகும். அந்த உயிர் பயம் அப்படிங்கறது அப்பதான் வர ஆரம்பிக்கும். எல்லாருமே போயிட்டாங்களே, நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற சூழ்நிலை எப்ப மனசுல ஒரு இனம் புரியாத ஒரு நம்பிக்கை, யார் இருந்தா என்ன இல்லாட்டி என்ன, நம்மளால வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு இனம் புரியாத நம்பிக்கை, ஒரு உத்வேகம் வந்து நமக்குள்ள ஏற்படும். அது நம்முள்ள இருக்கின்ற சிவன் நமக்கு தருகின்ற ஆறுதல்.
ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய.